வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் MondayMarket பக்கம் Chettiyarmadam சொல்கிற இடத்துல தான் லொக்கேட்டாக இருக்குது. Chettiyarmadam ஜங்ஷன்லேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் காந்தி நகர்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்டு லொக்கேட்டாக இருக்குது. நம்ம லேண்டோட ரெண்டு சைடுமே வீடுகள் தான், ஃப்ரண்ட்லேயும் வீடுகள் தான். ஒரு 16 அடி வீதி, சிமெண்ட் ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம், வீடு போடுறதுக்கு அருமையான லேண்டு, தண்ணீர் நல்ல செழிப்பான ஏரியா. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்ட கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது MondayMarket பக்கம் வீடு போடுறதுக்கு வீட்டு மனை லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties-ஐ கான்டாக்ட் பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes. And I keep you in my heart. In my heart is where you are. I still think of you. I want you coming back. I remember when we were staring at a photo. Don't forget the way you look me in the eyes.